Hi friends, welcome back to new vlog. வழக்கம் போல் இதுவும் வந்து ஒரு weekend vlog தான். September twenty eighth Saturday morning ஒரு நைன் ஓ கிளாக் போல் தான் வந்து எல்லாருமே ஏஞ்சோம். நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எந்திரிச்சதும் வந்து பால்கனிக்கு வந்தாச்சு. நல்ல வெயில், டெய்லியுமே வந்து நல்ல வெயில் தான் அடிக்குது. பெங்களூர் கிளைமேட் மாதிரியே இல்லை. லாஸ்ட் இயர் இந்த டைமில் வந்து நல்ல குளிர். நான் முன்னாடி ஒரு vlogலேயே சொல்லியிருந்திருப்பேன். ரூமுக்கு வந்து ஹீட்டர் போடலாமா அப்படின்னு கூட யோசித்தோம். அந்தளவுக்கு குளிர் இருந்தது. பட் இந்த டைம் வந்து இந்த இயர் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. செம்மையாக வெயில் அடிக்குது. மழையும் இல்லை, பனியுமே இல்லை, சில்னஸுமே கூட கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. ரோஸ் செடியில் நிறைய பூவெல்லாம் பூத்து முடிச்சு இப்போ லாஸ்ட் பூ தான் இருக்குது. பூசணி செடியிலுமே வந்து அடுத்தடுத்து பூ வந்து பூத்துக்கிட்டே இருக்குது. பட் பூலேருந்து காய் எதுவுமே வரல. நானும் அட்லீஸ்ட் ஒரு குட்டி பிஞ்சாவது வந்துடும் அப்படின்னு பார்க்குறேன். பட் காய் எதுவுமே வரல. ஒரு பூ வந்து வாடிடுச்சு. இப்போ அடுத்து அடுத்த நாளைக்கு வந்து இன்னொரு பூ வந்து கொஞ்சம் மட்டும் பெருசாக இருக்கா, அது விரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். கொழுந்துமே வந்து சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. கொழுந்துலேருந்துமே வந்து குட்டி குட்டி மொக்கு வந்து வச்சுட்டு தான் இருக்குது. சூப்பராகவே வளர்ந்துட்டுருக்கு. பூசணிக்காய் செடியும் மணி பிளான்ட்டும் வந்து ரொம்ப நல்லாவே வளர்ந்துட்டுருக்கு. முன்னாடிலாம் வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றுனா போதும். இப்போல்லாம் டெய்லி ஒரு வாட்டி தண்ணி ஊற்றுற அளவுக்கு கிளைமேட் வந்து டோட்டலாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து வெளியில் போகிற பிளான் இருக்குது. ஆல்ரெடி வந்து யோசிச்சிருந்தது தான். முருகன் கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. இனிமே தான் வந்து குளித்து கிளம்பி போகணும். நான் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போலேயே எந்திரிச்சு வந்த உடனே வந்து இட்லியும் தக்காளி குருமாவும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் வந்து பிளானு. இட்லி குருமா வந்து மிளகாட்டி வைக்கிறது வச்சாச்சு. பழைய சாதமும் வந்து கரைச்சிருக்கு ரெடியாக. செவன் தேர்ட்டி போல் வெண்பா குட்டியும் அவங்க அப்பாவும் எந்திரிச்சு வந்தாச்சு. வந்து எல்லாருமே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு காஃபி தான் வந்து குடித்தோம். காஃபி குடித்ததுக்கப்புறமா வந்து குளிச்சு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறத பிளானு. வெண்பா குட்டி வந்து வந்த உடனேயுமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து மேலே ஏறி உட்காந்தாச்சு. மிளகாட்டி வச்ச தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெண்பா குட்டி மட்டும்தான் வந்து சாப்பிட போகிறா. பணியாரம் இல்லைன்னா தோசை, இட்லி ஏதாச்சும் ஒன்று ஊற்றி கொடுக்கணும். வெண்பா குட்டி அவங்க அப்பாவும் வந்து நான் இந்த வேலையெல்லாம் பண்ணுற கேப்பில் ரெண்டு பேருமே வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. நானும் வந்து பாத்திரம் கழுவுறது எல்லாமே வந்து முடிச்சாச்சு. இனி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ற கேப்பில் நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு போகிறேன். எல்லாருமே கிளம்பி முடிச்சு இப்போ கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். ஷார்ப்பாக டென் ஓ கிளாக் வந்து வீட்டை பூட்டிட்டு வெளியே வந்தாச்சு. வெயில் நல்லாவே சுல்லுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. டேரெக்டாக இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு போக போகிறதில்ல. ஒரு மாலை வாங்கி போடணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். வெண்பா குட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லாத டைமில். ஸோ மாலை வாங்குறதுக்காக கொஞ்சம் தூரம் போகணும். பக்கத்தில் எங்கே மாலை கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியல. ஒரு இடத்துல வந்து ரெகுலராக மாலை இருக்கிறத பார்த்துருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு மாலை வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கோவிலுக்கு போக போகிறோம்.
வீட்டில் இருந்து கோவிலுக்கு டைரெக்டாக போனோம் அப்படின்னா செவன் கிலோமீட்டர்ஸ் தான். பட் இங்கேருந்து மாலை வாங்க போகிற இடத்துக்கு வந்து ஃபோர் கிலோமீட்டர்ஸ், அங்கேருந்து மறுபடியும் ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்துச்சு. பட் மாலை வாங்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி போய் தான் ஆகணும். பக்கத்தில் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், வந்து பெருசாக மாலை எதுவுமே இருந்ததில்லை. சரி இங்கேயே போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் வந்து கிளம்பி வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து எல்லாமே கிடைக்கும். ஃப்ரெஷ் மீட்ல இருந்து வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நிறைய பூக்கடையும் இருந்தது. நிறைய மாலையெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. இதுக்கு முன்னாடி இங்கே வந்ததுக்கப்புறமா மாலையே வாங்கினதில்லை. ரெகுலராக ரோஸ் மட்டும் வாங்குவோம் வீட்டில் என்ன சாமி கும்பிடுற பூஜை இருந்தாலுமே. இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மாலை வாங்க போகிறோம். ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் கொஞ்சம் நார்மலாக இருக்குமா இல்லை ஹையாக இருக்குமாங்கிறது தெரியல. முன்னாடி இருக்க பிரிட்ஜுக்கு கீழே தான் வந்து நிறைய பூக்கடை மாலை எல்லாமே வச்சுருப்பாங்க. பட் இன்றைக்கி வந்து காணோம். ஒரே ஒரு கடை இருந்தது, அதுலேயும் வாடின மாதிரி ரெண்டு மாலை இருந்துச்சு. சரி இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அடுத்த கட்டில் போனோம். அடுத்த கட்டிலையுமே வந்து ஒரே ஒரு பூக்கடை இருந்துச்சு. சரி பரவாயில்ல இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம் அப்படின்னு போனோம். நிறைய கடை வந்து உள்ள சைடு வச்சுருந்தாங்க. முன்னாடி வந்து அந்த பிரிட்ஜ் கடியிலேயே முன்னாடியே இருக்கும். பட் இன்னைக்கு வந்து உள்ளே இருந்தது. நிறைய மாலை இருந்தது. நாங்கள் வந்து இந்த ரெட் கலர் ரோஸ் மாலை தான் வந்து சூஸ் பண்ணோம். த்ரீ ஃபிஃப்டி சொன்னாங்க. நாங்களாம் எதுவுமே குறைச்சி எதுவுமே கேட்கல. ஃபைனலாக அவங்களே வந்து த்ரீ ஹண்ட்ரட் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி த்ரீ ஹண்ட்ரட்க்கு கொடுத்தாங்க. நிறைய பூக்கடை இருந்தது, நிறைய மாலை இருந்தது. மாலை எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து கூகுள் மேப் போட்டு தான் வந்து கோவிலுக்கு ரீச் ஆனோம். குட்டி குட்டி சந்து சந்தாக கூப்பிட்டுட்டு வந்துருச்சு. முன்னாடி நாங்கள் ரெகுலராக வர ரோடு அப்படின்னா எங்களுக்கே வந்து தெரியும். பட் இந்த டைம் வந்து கூகுள் மேப் போட்டு வந்ததுனால எங்கெங்கேயோ போய் கொஞ்சம் சுற்றி வந்த மாதிரி இருந்துச்சு.
Your destination is on the right.
வாங்கிட்டு வந்திருந்த மாலை எல்லாமே கொடுத்து சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அர்ச்சனை வெளியில் வந்து கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்துட்டு தான் வரணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். வெண்பா குட்டி வந்து ஜாலியாக சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருந்தா. வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்து அவளுக்கு போர் அடிக்குது. வெளியில் எங்கேயாவது இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்தோன்னா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிருவா. இங்கே இந்த கோவிலில் வந்துட்டு அடுத்து சஷ்டி எப்போ, கிருத்திகை எப்போ அப்படிங்கிறது எல்லாமே வந்து டிஸ்பிளேல போயிட்டு இருந்தது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்லேயே வந்து வரும். இங்கே வந்து தமிழ்லேயே கோவில் நேமும் முன்னாடியே வந்து எழுதியிருந்தாங்க. இங்கே டிஸ்பிளேலேயுமே வந்து தமிழ், இங்கிலீஷ், கன்னடா மூணு லாங்குவேஜ்லேயுமே வந்து சாமி நேம் வந்து அப்படியே ரோல் ஆகிட்டே இருந்தது. ரெகுலராக வந்து சஷ்டி, கிருத்திகை பூஜை எல்லாமே வந்து ப்ராப்பராக பெருசாக இங்கே பண்ணுவாங்க போல். நாங்கள் இது வரைக்கும் வந்து வந்ததில்லை. நாங்கள் எப்போவுமே வந்து நார்மலான ஒரு டேயில் தான் வருவோம். கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப ப்ளசண்ட்டாக, சைலண்ட்டாக, சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுட்டு போகலாம். நிறைய டைம் நான் அந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். பட் சைடு வாலில் வந்துட்டு ஸ்டாச்சூஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த அறுபடை முருகனோட ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. பட் அதை வந்து இந்த டைம் தான் நான் அதை நோட்டீஸ் பண்ணேன். இவ்வளோ டைம் வந்து பார்த்ததே இல்லை. அதுதான் வந்து இப்போ காமிச்சிட்ருக்கேன். கோவிலில் சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் வந்து ரீச் ஆயாச்சு. டென் ஓ கிளாக் கிளம்பி டுவெல்க்கு வந்து வீட்டுக்கு திரும்பி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா சமைச்சு லஞ்ச் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து பார்க் போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். பார்க் போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ரசமலாய் சாப்பிட்ணுங்கிற ஒரு கிரேவிங் இருந்தது. சரி, கல்யாண் நகர் ஏரியாவில் வந்து கிடைக்கும், கொஞ்சம் ஃபேமஸான ஸ்வீட் ஷாப்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. சரி, அங்கே போய் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ வந்து கல்யாண் நகர் போகலான்னு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. இங்கே போய் ஸ்வீட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே டேரெக்டாக பார்க் போயிடலாங்கிறது தான் பிளானு. கல்யாண் நகர் ஏரியா வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக மரம், சைடில் ஃபுல்லாகவே வந்து நிறையா ஷாப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அப்படியே ஆக்குப்பைடாக தான் இருக்கும். எப்போவுமே வந்து இந்த ஸ்பேஸ் க்ரௌடாக தான் இருக்கும். வீக்கெண்ட்லலாம் வந்தோம் அப்படின்னா இங்கே சைடில் பார்க்கிங்க்கு ஸ்பேஸே கிடையாது. அந்த அளவுக்கு ஆக்குப்பைடாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே.
ஆனந்த் நீ பார்த்துருக்க அந்த பிரிகேடு ஸ்டைல். ஆனந்த் ஸ்வீட்ஸ்னா கொஞ்சம் நல்லா பெரிய கடையாக இருக்கும். செயின் ஆஃப் ஸ்வீட்ஸ் தான்.
ஆ
இந்த கடைக்கு தாண்டி இந்த பேர் வச்சுருக்காங்க.
இல்ல, இது கீழ இருக்கிறது மதுரை டேஸ்ட்லாம் கிடையாது.
ஆல்ரெடி விநாயகர் சதுர்த்தி விலாகில் வந்து இங்கே தமிழ்நாடு ஹோட்டல் இருந்துச்சுன்னு சாப்பிட வந்திருப்போம்.
மேல மட்டும்தான்.
அன்றைக்கி வந்து அது க்ளோஸில் இருந்தது.
நியூவா தான் ஓப்பன் பண்றாங்க.
இன்றைக்கி வந்து ஓப்பனில் இருந்தது.
இப்பதான் ஒர்க்லாம் நடக்குது. இன்டீரியர்
இன்னொரு மதுரை டேஸ்ட் தமிழ்நாடு ஹோட்டலும் வந்து இங்கே நியூவாக வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஒர்க் எல்லாமே வந்து போயிட்டு இருந்தது. இங்கே வந்து சவுத் இந்தியன் ஃபுட்டு அப்படின்னு வந்து கிடைக்கும், பட் ரொம்ப கம்மியான இடத்துல கிடைக்கும்.
நெறைய மதுரை கடை இருக்கு. ஆ
அதுலேயுமே வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் மதுரை டேஸ்ட் ஆஃப் ஃபுட்டு வந்து நிறையா இடத்துல கிடைக்குது. நிறையா மதுரை டேஸ்ட் ஹோட்டல்ஸ் வந்து நிறையா ஆரம்பிச்சிட்ருக்காங்க. எப்போவுமே வந்து இந்த சிக்னல்லேருந்து லெஃப்ட்டு போவோம். நிறைய கோல்டு ஜுவல்லரி ஷாப்ஸ் எல்லாமே இருக்கும். நிறைய ட்ரெஸ் ஷாப்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இந்த டைம் வந்து ரைட் சைடு போகிறோம். இந்த சைடு வந்துட்டு மேக்ஸு, ட்ரெண்ட்ஸ், பேண்டலூன்ஸ் அந்த மாதிரி ஷாப்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த சைடு வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக ஸ்ட்ரீட் shopping மாதிரி திங்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆக்சசரிஸ், அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட் டாய்ஸு, இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்ட்ரீட் shopping ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த ரோட்லேயே வந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா வெங்கடேஸ்வரா கார்மெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குது. அதில் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா சீப்பான ப்ரைஸில் வந்து கிடைக்கும். அதையும் தாண்டி போனோம் அப்படின்னா ரேங்க் ஒன் அப்படிங்கிற ஷாப்பும் வந்து ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தேன். நான் வெங்கடேஸ்வரா கார்மெண்ட்ஸ் போயிருக்கேன், பட் இன்னொரு ஷாப் வந்து போனதில்லை. இப்போ காந்தி ஸ்வீட்ஸ் அப்படிங்கிற ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பெங்களூரில் நிறைய இடத்துல வந்து பார்த்துருக்கேன்.
சாக்லேட் உனக்கு பிடிக்கும் தானே?
இன்னொரு ஸ்வீட் ஷாப் இருந்துச்சு, ஆனந்த் ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே வந்து ஃபேமஸான ஷாப் தான்.
அப்ப இது என்னது? இந்த குட்டி குட்டியா இருக்கிறது என்னது?
நிறையா பிரான்ச்சஸ் இருக்குது போல். ஈவினிங் டைம் ஸ்நாக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருந்தது. நிறைய ஸ்வீட்டும் இருந்தது. ரசமலாயிலே வந்து நிறைய டைப்பில் நிறைய நேம்ஸ், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நேம்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபைனலாக ஒன்று சரி டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் வாங்கி டேஸ்ட் பண்ணியிருந்தோம். ஓவர் ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, பட் ஒரு கப்புக்கு மேலே சாப்பிட முடியாது. வெண்பா குட்டி வந்து இந்த சாக்லேட் ஃபட்ஜ் கேக் வேணும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கா. பட் ஆனால் சாப்பிடவே இல்லை. மேலே இருக்க அந்த லேயர் ஆஃப் சாக்லேட் மட்டும்தான் சாப்பிட்டுருந்தா.
நல்லா திக்கா இருக்கு அதை விட. ஆ.
சூப்பராக அங்கே வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க மேக்ஸுக்கு வந்து போயிருந்தோம். வெண்பா குட்டிக்கு வந்து ஜீன் வாங்கியிருந்தோம். அதே மாதிரி ஒன்று பிரணிக்காகவும் வந்து வாங்கிட்டு போகலாங்கிறதுக்காக போயிருந்தோம். முன்னாடி போன மேக்ஸை விட இந்த மேக்ஸில் வந்து கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி குர்தாஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. ஃபங்க்ஷன் வியர் டைப்பில் இருந்தது. மேக்ஸ் போயிட்டு வர வழியில் ஒரு சின்ன பார்க் இருந்தது. அங்கேயே வந்து வெண்பா குட்டி கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தா. ரெகுலராக போகிற பார்க்குக்கு வந்து இன்றைக்கி போகலை. அங்கே வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே வந்து ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. இப்போல்லாம் பார்சல் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா என்னை விட வெண்பா குட்டி வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிடுவா. உள்ளே என்னவா இருந்தாலும் அவள் தான் வந்து ஓப்பன் பண்ணணும். அதனால் நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணான். அமேசானில் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கு. அதனால் நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் ரெண்டு தான் வந்து இப்போ ரிசீவ் ஆயிருந்தது. நான் அமேசான் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவலில் என்னெல்லாம் திங்ஸ் வாங்கியிருந்தேன், அது ஒர்த்தா இல்லையாங்கிறத தனியாக ஒரு vlog வந்து போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வாங்கும்போது இந்த மாதிரி சேல் வரும்போது வாங்கலாமா வேணாமான்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போது வந்து பார்சலில் வந்து செட்டாஃபில் லோஷன் இருந்துச்சு. அது கூடவே வந்துட்டு ஸ்ட்ரீக்ஸோட ஹேர் சீரமும் இருந்துச்சு. ரெண்டுமே வந்து ஒரே பாக்ஸில் கொஞ்சம் பேக்கேஜிங் வந்து ப்ராப்பராக இல்லாத மாதிரி இருந்தது. இந்த செட்டாஃபில் கவர்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக ஓப்பனாக இருந்தது. பட் க்ரீம் எதுவுமே வந்து லீக் ஆகலை, லோஷன் எதுவுமே லீக் ஆகலை, ஓகேவாக தான் இருந்துச்சு. எக்ஸ்பைரி டேட்டு எல்லாமே செக் பண்ணிட்டேன். நைன்டி நைன் பர்சன்ட் வெண்பா குட்டிக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து மம்மாயத்தோட பிராண்டு தான். இந்த லோஷன் மட்டும்தான் வந்து செட்டாஃபில்ல. வெண்பாக்கு எக்ஸ்ட்ரீமான ட்ரை ஸ்கின், அதனால் மம்மாயத் வந்து கொஞ்சம் சூட் ஆகலை, அதனால வந்து செட்டாஃபில் போட்டுட்ருக்கோம். அடுத்து இந்த ஹேர் சீரம் ஒன்று வந்து வாங்கியிருந்தேன், ஸ்ட்ரீக்ஸ் பிராண்டோடது. இதுவுமே வந்துட்டு கொஞ்சம் ஓகே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. இதோட கேப் இல்லாமல் தான் வந்து ரிசீவ் ஆகிருந்தது. இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் எம்எல் பாட்டிலு. சரி வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னா பெரிய பாட்டில் வாங்கிக்கலான்ட்டு இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். லீக்கேஜ் எதுவுமே இல்லை, பட் ஆனால் கேப் வந்து ரிசீவ் ஆகலை. இது வந்து ரிட்டன் இல்லைனா எக்ஸ்சேஞ்ச் போடலான்ட்டு இருக்கேன். இந்த vlog வந்து இதோட முடிஞ்சுது. இன்றைக்கி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Thank you. Stay tuned.